Sathyamangalam புலிகள் காப்பக பகுதியில் சிதிலமடைந்த நிலையில் உள்ள பழங்குடியினர் அருங்காட்சியகத்தை சீரமைத்து மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டுவர கோரிக்கை எழுந்துள்ளது.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட காராட்சிக்கொரை கிராமத்தில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பழங்குடியினர் அருங்காட்சியகம் மற்றும் சூழல் கலாச்சார மையம் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. இந்த அருங்காட்சியகத்தில் பழங்குடியின மக்கள் வனம் மற்றும் வன உயிரினங்களுடன் ஒன்றிணைந்து வாழும் முறை, அவர்களின் வாழ்விடங்கள், வாழ்க்கை முறைகள், அவர்கள் பயன்படுத்திய இசைக்கருவிகள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டன. பழங்குடியின மக்கள் வனம் மற்றும் வன உயிரினங்களுடன் எவ்வாறு ஒன்றிணைந்து வாழ்கிறார்கள் என்பது பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் இந்த அருங்காட்சியகம் உருவாக்கப்பட்டது. தற்போது இந்த அருங்காட்சியகம் சிதிலமடைந்து புதர் மண்டி சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியுள்ளதாக அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் பழங்குடியினரின் தத்ரூபமான சிலைகள் மற்றும் வனவிலங்குகளின் சிலைகள் ஆகியவை சேதமடைந்து கேட்பாரற்று கிடப்பதாக வேதனை தெரிவித்தனர்.
பழங்குடி மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், விலங்கோடு எப்படி சேர்ந்து வாழ் வாழ்வார்கள் என்பதற்கான சிலைகள் தத்ரூபமாக அனை அமைக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு அது முழுவதும் புதர்மண்டி க புதர்மண்டி கிடக்கிறது. சமூக விரோதிகள் உள்ளே போய் அதை வேறு விதமாக பயன்படுத்தக்கூடிய சூழலும் அதில் உருவாகி இருக்கிறது.
தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கோடி ரூபாய் செலவில் பழங்குடியுடைய கல்வெட்டு ஒரு அருங்காட்சியகமாக அமைஞ்சிருந்துச்சு. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா முள் புதர் செடியெல்லாம் முடிச்சு உள்ளே போகிறதுக்கு பர்மிஷன் இல்லை, கொஞ்சம் போ பார்க்குறதுக்கு டீசெண்டாக இல்லை. அதை மேற்படி தமிழக அரசு ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுத்தாங்கன்னா வர டூரிஸ்ட் கைடுகளுக்கும் மக்களுக்கும் பழங்குடியை பற்றி இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
பழங்குடியினரின் அருங்காட்சியகம் மற்றும் சூழல் கலாச்சார மையத்தை சீரமைக்க அரசு நிதி ஒதுக்கி இதனை சுற்றுலா தலமாக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். sun news செய்திகளுக்காக செய்தியாளர் சரவணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.